Hi friends, welcome back to Sasti Vel channel. வாங்க, இன்றைக்கி நம்ம மகாலட்சுமியை பரிபூரணமாக அவங்களுடைய அருள் கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றலாம். எனக்கு வந்துட்டு கொஞ்சம் தொண்டை கட்டி இருக்குது, வாய்ஸ் ஒரு மாதிரியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இது நாள் வரைக்கும் நிறைய விளக்கெல்லாம் ஏற்றிருப்போம். பார்த்திங்கன்னா காமாட்சி விளக்கு, கல் விளக்கு, அகல் விளக்கு, இந்த மாதிரி பல பொருளை வச்சு நம்ம வந்து விளக்கு ஏற்றிருப்போம். இப்போ வந்து பஞ்சகவ்ய விளக்கு இது வந்து இப்போ ட்ரெடிஷ்னலாக வரக்கூடியது கிடையாது. ஃபஸ்ட்டு முன்னாடி இருந்தே இந்த நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே இந்த விளக்கெல்லாம் இருக்குது. இந்த விளக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமான விளக்கு. நம்ம வீட்டில் ஒரு ஹோமம் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஸ்மெல் வரும், ஹோமம் போடுற ஸ்மெல் வரும், நல்லா இருக்கும். இந்த விளக்கு பார்த்திங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு வைக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மாலை ஆறு மணிக்கு கூட வைக்கலாம். ஆறு ஆறு மணிக்கு பிரம்ம முகூர்த்த நேரமானு கேட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு நேராக இருக்கிறது மாலை ஆறு மணிக்கும் கூட பிரம்ம முகூர்த்த நேரம் மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த பஞ்சகவ்ய விளக்கு பார்த்திங்கன்னா சாணம், கோமியம், பால், தயிர், நெய் இந்த அஞ்சையும் சேர்த்து செய்கிறது தான் பஞ்சகவ்ய விளக்கு. இந்த விளக்கில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நெய் விட்டுட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கு போட்டுட்டு மகாலட்சுமிக்கு காமிச்சிட்டு நான் முருகனுக்கும் காமிச்சிட்டேன் விளக்கில். அந்த விளக்கில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம பச்சை கற்பூரம் கூட சேர்த்துக்கிட்டா இன்னும் நல்ல சிறப்பு தாங்க. பச்சை கற்பூரம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பச்சை கற்பூரமும் கொஞ்சம் அதில் உள்ளே விட்டு சேர்த்து நம்ம இந்த மாதிரி வீடு ஃபுல்லாக தீபாராதனை காமிச்சிட்டு அந்த நல்லா கொழுந்து விட்டு நல்லா அந்த தீபம் பார்த்திங்கன்னா எரியும். அந்த எரிஞ்சு அணைஞ்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேணும் அப்படின்னா அது கூட நம்ம வீட்டில் நம்ம பால் சாம்பிராணி, அதாவது தூள் சாம்பிராணி நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அதை கூட நம்ம மேலே போட்டு வீடு ஃபுல்லாக காட்டலாம். நம்ம இல்லைங்க எனக்கு இதுவே போதும், நல்லா ஹோமம் பண்ணுற மாதிரி அந்த ஸ்மெல்லு தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா பரவாயில்ல, அதையே நீங்கள் வீடு ஃபுல்லாக எடுத்துகிட்டு போய் காமிச்சிக்கோங்க. நம்ம வீட்டில் நல்ல ஒரு ஹோமம் பண்ணக்கூடிய அந்த வாசம் வரும் தெரியுங்களா, நல்ல மணமாக இருக்கும். நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் டெய்லி நீங்கள் போட்டாலும் பரவாயில்லை, மாலை ஆறு மணிக்கு சாயந்தரமாக நீங்கள் போட்டாலும் பரவாயில்லை. இந்த பஞ்சகவ்ய விளக்கு ரொம்ப அற்புதமான விளக்குங்க. மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு மகாலட்சுமிக்கும் ரொம்ப பிடிச்ச விளக்கு. நார்மலாகவே நம்ம வீட்டில் நம்ம எண்ணெய் போட்டு தீபம் போடுவோம் இல்லையா, அந்த தீபத்தில் கூட லைட்டாக நம்ம பச்சை கற்பூரத்தை நம்ம லைட்டாக அப்படி நுணுக்கி விட்டுக்கலாங்க, ரொம்ப நல்லது. நீங்கள் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
வேறு என்னங்க, இந்த விளக்கு நம்ம வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா மேலே வரைக்கும் நல்லா எரியும். அது எரியிறப்ப பார்த்திங்கன்னா நான் கீழே பாருங்கள் தட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அகல் விளக்கு, அதுக்கப்புறம்தான் நம்ம பஞ்சகவ்ய விளக்கு வச்சுருக்குறோம். நல்லா எரியும் போது ரொம்ப கீழே பார்த்திங்கன்னா சூடாகும். அதனால தான் இத்தனை வச்சு வச்சுருக்குறோம். இந்த எரிஞ்சு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அது சாம்பல் மாதிரி ஆயிடுங்க. அந்த சாம்பலை எடுத்து நம்ம நெத்தியில் வந்து திருநீராக நம்ம பூசிக்கிடலாம். அது பூசுறது அதை விட விசேஷம். அந்த பூசுகிறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதில் நெய் விட்டு லைட்டாக குழச்சிட்டு கூட நம்ம அந்த திருநீர் பூசிக்கலாம். சாணத்துலேருந்து வரக்கூடியது தானே திருநீர். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ஒரு டைம் வந்து போட்டு பாருங்கள், அவ்வளோ நல்ல மணமாக இருக்கும், நல்ல குட் வைப்ரேஷன் கிடைக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். பாய். இன்றைக்கி திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுபவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளர்க. அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும்.